நிறைய பேருக்கு வந்து ஒரு சாதாரண விஷயமா வர ஆரம்பிச்சிருக்கு. சோ இதை ஆயுர்வேதம் மூலியமா எப்படி சார் குணப்படுத்த முடியும்?
பொதுவாக ஆயுர்வேத மருத்துவம் ஆரோக்கியம் அப்படிங்கிறத என்ன சொல்றோம்னா, நல்ல பசி, நல்ல ஜீரணம், ஜீரணத்தின் போது உருவாகக்கூடிய சத்துக்கள் உடம்புல சேர்றது, இந்த ப்ராசஸ்ல உருவாகிற கழிவுகள் உடம்பை விட்டு வெளியேறது, பிரசன்ன ஆத்ம இந்திரிய மனக, அதாவது நம்மளோட சென்ஸ் ஆர்கன், நம்முடைய மனது, நம்முடைய ஆத்மா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, இதெல்லாம் சேர்ந்து எங்க இருக்கோ அதுக்கு பேர் தான் ஆரோக்கியம் அப்படிங்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மனதுக்கு கொடுப்பது கிடையாது. நம்ம காலையில எழுந்திருக்கும் போது எத்தனை பேர் ஹாப்பியா இருக்கும், எத்தனை பேர் ஒரு கிராங்கியா இருக்கும், இன்னைக்கு வேலைக்கு போலாமா வேணாமாங்கிற ஒரு மூடு நமக்கு எத்தனை பேருக்கு இருக்கு, வேலையில பெர்ஃபார்மன்ஸ் நம்மள எத்தனை பேருக்கு பாசிட்டிவா நெகட்டிவா இருக்கு. ஸோ எப்படி உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களோ அதே போலதான் மனதில் இருக்கக்கூடிய அழுத்த குறைபாடுகள் இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு ஏற்படுது. முதல்ல மூன்று விஷயம் நம்ம சொல்லுவோம், அக்னாலேஜ், அக்செப்ட், ஆக்ஷன் சொல்லுவோம். பொதுவா இன்றைக்கு நமக்கு ஏற்படுகின்ற அந்த மனம் சார்ந்த விஷயங்கள், ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல்ல இருக்க முடியல, நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வழக்கம் போல இல்ல, ஒரு நாள் நம்ம படுக்க போகும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸோட இருக்கும் அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு வகையில வாதத்துடைய தாக்கம், பித்தத்துடைய தாக்கம், கபத்துடைய தாக்கம் மாறுதுன்னு அர்த்தம். வாதம் நம்ம உடம்புல அதிகமாகும் போது ரொம்ப ஹைப்பர் எலிவேட்டடா இருப்போம், கோபப்படுவோம், அந்த அந்த சுச்சுவேஷன்ல என்ன பேசணும் பேசக்கூடாதுங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாம பேசுவோம். பித்தம் வருதுன்னா சொல்ல வேண்டியது இல்லை, அடுத்தவங்க ஒரு வார்த்தையை பேசி முடிக்கிறதுக்குள்ள உடனே நம்ம கிட்ட இருந்து பதில்கள் வேற மாதிரி இருக்கும். கபம்னு வரும்போது நம்ம ரொம்ப டல்லா இருப்போம், யார்கிட்டயும் பேச மாட்டோம், அமைதியா இருப்போம், நம்ம சோசியல் லைஃப்ல இருந்து விட்ரா பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுட்டு இந்த வாத பித்த கபத்துல இருக்கக்கூடிய அந்த மாற்றங்களை நம்ம பேலன்ஸ் பண்ண ஆரம்பித்தாலே நிச்சயமா அந்த மனம் சார்ந்த அழுத்தங்கள் நம்மை விட்டு வேகமா போறதை பார்க்க முடியும்.
அது சீக்கிரம் போகணும். இந்த மனம் சார்ந்த அழுத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடணும். இப்போ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்டா போய் இப்போ எல்லார் கையிலயும் ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. ஸோ அதை பார்த்துக்கிட்டே வந்து நிறைய பேருக்கு தூக்கம் இல்லை, அப்புறம் என்ன சொல்றது, அவங்களுடைய உறவுகள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் தீர்க்கறதுக்கு ஏதாவது தீர்வுகள் நீங்க சொல்ல முடியுமா?
பொதுவா இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நம்ம இதை வந்து ஒரு நோயாகவே முதல்ல கருதுறது கிடையாது. நம்ம ஒரு அடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள கொண்டு போறோம். ஆனா ஆயுர்வேதம் இதை எப்படி சொல்லுதுன்னா, பிபிடின்னு சொல்லுவோம், பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர். அதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யறது தவறுன்னு தெரியும், இதனால ஏற்படுற தவறுகள் நம்ம உடம்பையும் வாழ்க்கையும் எப்படி பாதிக்கும்னு தெரியும், இருந்தாலும் இதை மாற்றுவதற்கு நான் தயாராக இருப்பது கிடையாது. இப்ப நிறைய சினிமாலாம் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குடிகாரங்கெல்லாம் காலையில எழுந்த உடனே கண்ணாடியை பார்த்து இன்னைக்குதான் நான் குடிக்கிறது லாஸ்ட் டே, இன்னையில இருந்து நாளையில இருந்து நான் குடிக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. ஆனா அன்னைக்கு ஈவினிங் குடிச்சிட்டு தான் வருவாங்க. இதே மாதிரிதான் இன்னைக்கு மொபைல் பாக்குறவங்க, இன்னைக்கு பதினோரு மணி வரலும் நம்ம மொபைல் பாக்குறோம், காலையில ஆபீஸ் போறதுக்கு லேட்டா எழுந்துக்கிறோம், பெர்ஃபார்மன்ஸ் குறையுது. அப்ப டிசைட் பண்ணுவோம், ஐயோ இனிமேல இன்னைக்கு நைட்டு நான் மொபைலே பார்க்க மாட்டேன், ஒன்பது மணிக்கே மொபைல் ஓரமா வச்சிருவேன். ஆனா காலையில பார்த்தா திருப்பி அதே சர்க்கிள்குள்ள போவோம்.
என்னையே நீங்க பார்த்த மாதிரி இருக்கு.
என்னை பார்த்து கரெக்டா சொல்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல்.
இது நீங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம பாக்குற குழந்தைகள் கூட அப்படிதான் இருக்கும். இதுக்கு பேரு பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர். முதல்ல நமக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு முறையா இதை மாத்துறதுக்கு தேவையான யோகால இருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்செப்ட், அக்னாலேஜ் அண்ட் ஆக்ஷன். முதல்ல பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணட்டும். அக்செப்ட் பண்ணும்போது yes I have this problem அப்படிங்கிறத நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். அப்புறம் அதை மாத்தத்துக்கான முயற்சி பண்ணணும். இதுதான் ட்ரிபிள் ஏ தியரின்னு சொல்லுவோம் ஆயுர்வேதத்துல. இந்த தியரியை நம்ம வாழ்க்கையில இருக்க எந்த பிரச்சனையோட நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் அந்த பிரச்சனையை ஒரு மண்டலம் ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும்.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலைகள்லாம் வந்து செய்யறாங்க. நிறைய பேருக்கு இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்து இல்லாம இருக்கு. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாம இருக்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து நேரக்கூடும் அண்ட் இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னவா இருக்கும்?
பொதுவா நம்ம ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யறோம். செய்யக்கூடிய வேலை நம்மளோட எனர்ஜியை ரொம்ப ட்ரெயின் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னும் போது நம்ம ரத்த ஓட்டம் ஸ்டாக்னன்ட் ஆக மாற ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருமே மேக்சிமம் ஒரு இடத்துல உட்காரணும்னா நாற்பத்தெட்டு நிமிஷம், ஒரு முகூர்த்தம்னு சொல்லுவோம், நாற்பத்தெட்டு நிமிஷம் நீங்க ஒரு பொசிஷன்ல உட்காரலாம். நீங்க யோகா பண்ணாலும் தியானம் பண்ணாலும் எந்த வகையான எக்ஸசைஸ் பண்ணாலும் ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது தேவை. இந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ், இந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ்ல உங்களோட பாஸ்டரை நீங்க மாத்தல அப்படின்னும் போது உங்களோட பிளட் ஃப்ளோ தேவையில்லாம உறுப்புகள்ல ஸ்டாக்னன்ட் ஆக ஆரம்பிக்கும். கால்கள்ல இருக்கக்கூடிய உறுப்புகளாக இருந்தாலும் சரி, பிரெயின்ல இருக்கிறதாக இருந்தாலும் சரி. அப்ப என்ன ஆகும்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வேகமா குறைய ஆரம்பிக்கும். ஸோ கான்சியஸா இன்னைக்கு நமக்கு டெக்னாலஜி நிறைய இருக்கு, மொபைல் இருக்கு, ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு. ஏன் நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு அலாரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது? நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு அலாரம் ஃபிக்ஸ் பண்ணுங்க, உங்க கையில ஒரு வைப்ரேஷன் வரும். வந்த உடனே அதிகம் பண்ண வேணாம், எழுந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணிட்டு வந்து நீங்க உட்காந்தாலே போதும். இதுக்கு தேவை கான்சியஸ்னஸ் தான். இதுக்கு வந்து தேவை நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு வேலையில இருந்தாலும், இல்ல ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயியா இருந்தா கூட அந்த ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் ஒன்ஸ் எழுந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு மூவ் பண்ணிட்டு உட்கார்றதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கு தேவை கான்சியஸ்னஸ் தான். அந்த கான்சியஸ்னஸ் இருந்தா போதும். லாங் சிட்டிங்ல உட்கார்ற வேலையினால ஏற்படக்கூடிய ஆக்குபேஷனல் ஹசார்ட்ஸ் மட்டும் இல்ல, நிறைய வகையான நோய்களை நம்ம நிச்சயமா தடுக்க முடியும்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த நவீன யுகத்துல இந்த ஃபுட், உணவு முறை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணியா இருக்கு பல விஷயங்களுக்கு. அதனால பல பிரச்சனைகளும் ந- நடந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். அது அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன?
ரெண்டு ஃபேக்டர் இதுல பார்க்கணும் சார். ஒன்னு உணவு, இன்னொன்னு உணவை சாப்பிடுற முறை.
ஓகே.
ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க என்ன வேணா சாப்பிடுங்க, ஆனா ப்ராப்பரா சாப்பிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் மூன்று வேளை உணவு, நான்கு வேளை உணவு தவறு.
ஓ,
ரெண்டு வேளை உணவு தான் சரியான உணவு. சூரியன் இருக்கும்போது நம்ம சாப்பிடணும், சூரிய மறைவுக்கு பிறகு சாப்பிடக்கூடாது. இந்த இந்த கல்ச்சரை இன்னைக்கும் வச்சிருக்கக்கூடிய குடும்பங்கள் இன்றைக்கு நிறைய ஜெயின் ஃபேமிலிஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஆறு மணிக்கு மேல சாப்பிட மாட்டாங்க. அந்த குடும்பங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கும் தொண்ணூறு நூறு வயதுல ஆரோக்கியமா இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது, சாப்பிடும் போது மென்று சாப்பிடணும். நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொல்லுவோம்.
ஆமா,
மூன்றாவது, சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது.
குடிக்க கூடாது.
கூடாது.
ஓ
ஏன்னா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய ஆசிட் தான், நம்ம ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தான் நம்ம சாப்பாடோட வினையூக்கம் நடைபெறும் போது அதுல இருக்க இரும்பு சத்தை எடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. நீங்க சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சீங்கன்னா அது போய் உங்களோட ஆசிடை டைல்யூட் பண்ணும். ஸோ உங்களுக்கு அனீமியான்னு சொல்லக்கூடிய அயன் டெஃபிஷியன்சி பெர்மனண்டா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஓ.
ஸோ இன்னைக்கு உணவு எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியமா தவிர என்ன உணவு சாப்பிட்றோங்கிறது முக்கியம் கிடையாது. இன்னைக்கு வயிற்றுக்குள்ள போற எந்த விஷத்தன்மை இருக்கக்கூடிய உணவையும் செரிக்கின்ற சக்தி உடம்புக்கு உண்டு. ஆனால் சாப்பிடுகின்ற முறை நன்றாக மென்று சாப்பிட வேண்டிய ஒரு ஒரு பாரம்பரிய முறைக்கு நீங்க வந்தீங்கன்னா, சாப்பாடு மேல கவனம் எடுத்து அறுசுவை உணவை நம்ம சாப்பிட்டோம்னா ninety nine point nine percent நமக்கு எந்த நோயுமே ஏற்படாது.
ஆயுர்வேத மருத்துவ நிபுணர் டாக்டர் கௌதமன் கிட்ட நிறைய விஷயங்கள் ஆயுர்வேதத்தை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. வாதம் பித்தம் கபம் என்று சொல்லக்கூடிய நம் உடலிலே ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்களால் ஏற்படக்கூடிய நம்முடைய உடல் உறுப்புகளை சரி செய்யக்கூடிய அளவிலே நல்ல ஒரு மருத்துவர் நம்மளுக்கு நல்ல ஒரு அறிவுரையை செய்கின்றார். அதாவது எந்த உணவு முறையும் நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். அதிகமாக உட்கார்ந்து வேலை செய்தால் நல்லா ஒரு நடைப்பயிற்சி இருக்க வேண்டும். நம்முடைய உடம்பை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதையெல்லாம் அற்புதமாக சொல்லி கொண்டிருக்கின்றார் மருத்துவ நிபுணர். நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். வாழ்க்கையிலே நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அற்புதமான ஒரு செய்தியை உங்களிடம் பங்கிட்டுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, வாழ்க வளமுடன்.